எட்டாம் வகுப்பு திருக்குறள் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நடுவு நிலைமை அப்படிங்கிற அதிகாரம் அறத்துப்பால் இல்லறவியலில் வந்து இருக்குது. ஃபர்ஸ்ட்டு தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். இதோட பொருள், நடுவு நிலைமை உடையவர் நடுவு நிலைமை இல்லாதவர் என்பது அவரவருக்கு பின் எஞ்சி நிற்கும் புகழினாலும் பழியினாலும் அறியப்படும்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்தொருபால் கோடாமை சான்றோருக்கு அணி. இதோட பொருள், தான் சமமாக இருந்து தன்னிடம் வைக்கப்படும் பொருட்களின் எடையை துலாக்கோல் சரியாக காட்டுமா, அதுபோல நடுவு நிலைமையுடன் சரியாக செயல்படுவதே சான்றோருக்கு அழகாகும் அப்படின்ட்டு இருக்காங்க. இதில் வந்து உவமை அணி வந்து பயின்று வந்திருக்கு. கூடா ஒழுக்கம். கூடா ஒழுக்கம்ங்கிற அதிகாரம் வந்து அறத்துப்பால் துறவறவியலில் வந்து இருக்குது. வலியின் நிலைமையான் வல்லுருவம் பெற்றம் புலியின் தோல் போர்த்து மேய்ந்தற்று. அதாவது மனத்தை அடக்கும் வல்லமை இல்லாதவர் மேற்கொண்ட வலிய தவக்கோலம் புலியின் தோலை போர்த்தி கொண்ட பசு பயிரை மேய்ந்ததை போன்றதுன்னு சொல்கிறாங்க. இதில் வந்து இல்பொருள் உவமை அணி வந்து பயின்று வந்திருக்கு. அடுத்து கனை கொடிது யாழ்கோடு செவ்விது ஆங்கு அன்ன வினைப்படு பாலால் கொளல். இதோட பொருள், நேராக இருந்தாலும் அம்பு வந்து கொடியதாக இருக்கிறது, வளைவுடன் இருப்பினும் யாழின் கொம்பு இனிமையை தருகிறது. அதுபோல மக்களின் பண்புகளை அவரவர் தோற்றத்தால் அல்லாமல் செயல் வகையால் உணர்ந்து கொள்ள வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக கல்லாமை அப்படிங்கிற அதிகாரம் பொருள்பால் அரசியலில் வந்து இருக்குது. உளரென்னும் மாத்திரையர் அல்லால் பயவா களரணையர் கல்லாதவர். இதோட பொருள் என்னன்னா, கல்லாதவர் பயனில்லாத களர் நிலம் போன்றவர். பயனில்லாத களர் நிலம் போன்றவர் வந்து யாருன்னா கல்லாதவர். அவர் வந்து உயிரோடு இருக்கிறார் என்பதை தவிர அவரால் வேறு எந்த பயனும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து விலங்கோடு மக்கள் அணையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர். இதோட பொருள், கற்றவருக்கும் கல்லாதவருக்கும் இடையே உள்ள வேறுபாடானது மக்களுக்கும் விலங்குகளுக்கும் இடையே உள்ள வேறுபாட்டுக்கு இணையானதுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக குற்றங்கடிதல் அப்படிங்கிற அதிகாரம் பொருள்பால் அரசியலில் வந்து இருக்குது. வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூறு போல கெடும். இதோட பொருள், பழிவரும் முன்னே சிந்தித்து தம்மை காத்து கொள்ளாதவருடைய வாழ்க்கை வந்து நெருப்பின் அருகில் வைக்கப்பட்ட வைக்கோல் போர் போல அழிந்து விடுமா. இதில் வந்து உவமை அணி வந்து பயின்று வந்திருக்கு. போல அப்படிங்கிறது வெளிப்படையாக வந்ததுனாலே உவமை அணி வந்து பயின்று வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து தன் குற்றம் நீக்கி பிறர் குற்றம் காண்கிற்பின் என் குற்றம் ஆகும் இறைக்கு. இதோட பொருள், தலைவன் வந்து முதலில் தன் குற்றத்தை கண்டு நீக்கி அதன் பின் பிறருடைய குற்றத்தை ஆராய்ந்தால் அவனுக்கு எந்த பலியும் ஏற்படாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இடனறிதல் வந்து பொருள்பால் அரசியல். தொடங்கற்க எவ்வினையும் எல்லற்க முற்றும் இடங்கண்ட பின் நல்லது. பொருத்தமான இடத்தை அறியாமல் எந்த செயலையும் தொடங்கவும் கூடாது இகழவும் கூடாதுன்னு சொல்கிறாங்க. அடுத்து கடலோடா கால்வல் நெடுந்தேர் கடலோடும் நாவாயும் ஓடா நிலத்து.
இதோட பொருள், வலிமையான சக்கரங்களை கொண்ட பெரிய தேர் வந்து கடலில் ஓட இயலாது. கடலில் ஓடும் கப்பல் தரையில் ஓட இயலாது. அவரவர் தமக்குரிய இடங்களிலேயே தான் சிறப்பாக செயல்பட முடியும் அப்படிங்கிறதான் பொருள். இதோட அணி வந்து எதுனா பிரிதி மொழிதல் அணி வந்து பயின்று வந்திருக்கு. அடுத்ததா தெரிந்து வினையாடல். செய்வானை நாடி வினை நாடி காலத்தோடு எய்த உணர்ந்து செயல். இதோட பொருள், செயலாற்றும் திறன் உடையவரையும் செய்ய வேண்டிய செயலையும் செய்வதற்குரிய காலத்தையும் ஆராய்ந்து அச்செயலை நிறைவேற்ற வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததா இதனை இதனால் இவன் முடிக்கும் என்று ஆய்ந்து அதனை அவன் கண் விடல். இதோட பொருள் வந்து என்னன்னா, இச்செயலை இந்த வகையால் இவர் செய்து முடிப்பார் என்று ஆராய்ந்து அச்செயலை அவரிடம் ஒப்படைக்க வேண்டும். அடுத்ததா செங்கோன்மை அப்படிங்கிற அதிகாரத்திலிருந்து ஓர்ந்து கண்ணோடாது இறை புரிந்து யார் மாட்டும் தேர்ந்து செய்வதே முறை. இதோட பொருள், எதையும் நன்கு ஆராய்ந்து ஒரு பக்கம் சாயாது நடுவு நிலைமையில் நின்று நடத்துவதே சிறந்த ஆட்சியாகும். எதையும் நன்கு ஆராய்ந்து ஒரு பக்கம் சாயாது நடுவு நிலையில் நின்று நடத்துவதே சிறந்த ஆட்சின்னு சொல்லியிருக்காங்க. இறை காக்கும் வையகம் எல்லாம் அவனை முறை காக்கும் முட்டாச் செய்யின். இதோட பொருள், உலகத்து உயிர்களை எல்லாம் அரசர் காப்பாற்றுவார், அவரை அவரது குற்றமற்ற ஆட்சி காப்பாற்றும். இறை காக்கும் வையகம் எல்லாம் அவனை முறை காக்கும் முட்டாச் செய்யின் அப்படின்னா உலகத்து உயிர்களை எல்லாம் அரசர் காப்பாற்றுவார், அவரை வந்து அவரோட குற்றமற்ற ஆட்சி காப்பாற்றும்னு சொல்கிறாங்க. அடுத்து வெறுவந்த செய்யாமை அப்படிங்கிற அதிகாரத்தில் தக்காங்கு நாடி தலை செல்லா வண்ணத்தால் ஒத்தாங்கு ஒறுப்பது வேந்து. ஒருவர் செய்த குற்றத்தை முறையாக ஆராய்ந்து அவர் மீண்டும் குற்றம் செய்யாதவாறு தண்டிப்பது அரசனின் கடமையாகும். அடுத்து இறைகடியன் என்று உரைக்கும் இன்னாச்சொல் வேந்தன் உரைகடுகி ஒல்லை கெடும். நம் அரசர் கடுமையானவர் என்று குடிமக்களால் தூற்றப்படும் கொடுஞ்சொல்லை உடைய அரசர் தன் வாழ்நாள் குறைந்து விரைவில் அழிவார். அது இறைகடியன் என்று உரைக்கும் இன்னாச்சொல் வேந்தன் உரைகடுகி ஒல்லை கெடும் அப்படின்னா இந்த குறளோட பொருள் வந்து நம் அரசர் கடுமையானவர் என்று குடிமக்களால் தூற்றப்படும் கொடுஞ்சொல்லை உடைய அரசர் தன் வாழ்நாள் குறைந்து விரைவில் அழிவார். அடுத்ததா சொல்வன்மை அப்படிங்கிற அதிகாரத்திலிருந்து கேட்டார் பிணிக்கும் தகையவாய் கேளாரும் வேட்ப மொழிவதாம் சொல். இதோட பொருள், கேட்பவரை தன்வயப்படுத்துவதும் கேளாதவரை கேட்க தூண்டுவதும் தான் சிறந்த சொல்லாற்றலின் இயல்பாகும். சிறந்த சொல்லாற்றலின் இயல்பு என்னன்னு கேட்டாங்கன்னா கேட்பவரை தன்வயப்படுத்துவதும் கேளாதவரை கேட்க தூண்டுவதும் சிறந்த சொல்லாற்றலின் இயல்பு. சொல்லுக சொல்லை பிரிது ஓர் சொல் அச்சொல்லை வெல்லும் சொல் இன்மை அறிந்து. நாம் சொல்லும் சொல்லை வேறு சொல்லால் வெல்ல இயலாதவாறு சிறந்த சொற்களை தேர்ந்தெடுத்து பேச வேண்டுமா.
அதாவது நாம் சொல்லும் சொல்லை வேறு சொற்களால் வெல்ல இயலாதவாறு சிறந்த சொற்களை தேர்ந்தெடுத்து பேச வேண்டும் சொல்லியிருக்காங்க. அவை அறிதல் அப்படிங்கிற அதிகாரம். அவை அறிந்து ஆராய்ந்து சொல்லுக சொல்லின் தொகை அறிந்த தூய்மையவர். சொல்வளமும் நட்பண்பும் உடையவர்கள் தாம் பேசும் அவையின் தகுதி அறிந்து பேச வேண்டுமா. அடுத்து கற்றறிந்தார் கல்வி விளங்கும் கசடற சொல்லறிதல் வல்லார் அகத்து. இதோட பொருள், சொற்களை ஆராயும் அறிஞர் நிறைந்த அவையில் பேசும்போதுதான் பல நூல்களை கற்றவரின் கல்வி பெருமையடையும். அது பல நூல்களை கற்றவரின் கல்வி எப்போ பெருமையடையும் அப்படின்னா, சொற்களை ஆராயும் அறிஞர் நிறைந்த அவையில் பேசும்போது தான் பல நூல்களை கற்றவரோட கல்வி வந்து பெருமையடையும். அடுத்ததாக படைச்சருக்கு அப்படிங்கிற அதிகாரம். காண முயலெய்த அம்பினில் யானை பிழைத்தவேல் ஏந்தல் இனிது. காட்டு முயலை வீழ்த்திய அம்பினை ஏந்துவதை விட யானைக்கு குறிவைத்து தவறிய வேலை ஏந்துவது தான் பெருமை தரும். அது பெரிய முயற்சி தான் பெருமை தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து பிரிது மொழிதல் அணி வந்து பயின்று வந்திருக்கு. பேராண்மை என்பதருகன் ஒன்று உற்ற கால் ஊராண்மை மற்ற அதன் எக்கு. பகைவரை எதிர்த்து நிற்கும் வீரத்தை ஆண்மை என்று கூறுவர். பகைவருக்கு துன்பம் வரும்போது உதவி செய்தலை அந்த ஆண்மையின் கூர்மை என்று கூறுவர். அடுத்து நட்பு. நவில்தோறும் நூல்நயம் போலும் பயில்தோறும் பண்புடையாளர் தொடர்பு. நல்ல நூல்கள் படிக்க படிக்க இன்பம் தருவது போல பண்புடையவரோட நட்பு வந்து பழக பழக இன்பம் தருமா. இதில் உவமை அணி வந்து பயின்று வந்திருக்கு. நகுதல் பொருட்டன்று நற்றல் மிகுதிக்கண் மேற்சென்று இரித்தல் பொருட்டு. அதாவது நட்பு அப்படிங்கிறது சிரித்து பேசி மகிழ மட்டும் உரியது அன்று, நண்பர் தவறு செய்தால் அவரை கண்டித்து திருத்துவதற்கும் உரியது தான் நட்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து நட்பு ஆராய்தல். ஆய்ந்தாய்ந்து கொள்ளாதான் கேண்மை கடைமுறை தான் சாம் துயரம் தரும். இதோட பொருள் வந்து மீண்டும் மீண்டும் ஆராய்ந்து பாராமல் ஒருவனுடன் கொண்ட நட்பு தாம் சாகும் அளவுக்கு துன்பம் தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. கேட்டினும் உண்டு ஓர் உறுதி கிளைஞரை நீட்டி அளப்பதோர் கோல். இதோட பொருள், நமக்கு வரும் துன்பத்தினாலும் ஒரு நன்மை உண்டு. அத்துன்பமே நமது நண்பர்களின் உண்மையான இயல்பை அளந்து காட்டும் அளவுகோல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து மானம். பெருக்கத்து வேண்டும் பணிதல் சிறிய சுருக்கத்து வேண்டும் உயர்வு. இதோட பொருள், செல்வம் மிகுந்த காலத்தில் பணிவுடன் நடந்து கொள்ள வேண்டுமா. இப்போ பணிவுடன் நடந்து கொள்ளும் காலம் வந்து செல்வம் மிகுந்த காலம். வறுமை வந்த காலத்தில் ஊக்கம் குறையாமல் பெருமித உணர்வுடன் வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து குன்றின் அணையாரும் குன்றுவர் குன்றுவ குன்றி அணைய செயின்.
இதோட பொருள், மலையளவு பெருமை உடையவராக இருந்தாலும் குன்றிமணி அளவு தவறு செய்தால் அவரது பெருமை வந்து அழிந்து விடும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பண்புடைமை அப்படிங்கிற அதிகாரம். பண்புடையார் பட்டுண்டு உலகம் அதுவின்றேல் மண்புக்கு மாய்வது மண். பண்பு உடைய சான்றோரின் வழியில் நடப்பதால் தான் இவ்வுலகம் இன்னும் இயங்குகிறது, இல்லாவிட்டால் மண்ணுக்குள் புதைந்து அழிந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் களம் தீமையால் திரிந்தற்று. இதோட பொருள், தூய்மையற்ற பாத்திரத்தில் வைக்கப்படும் பால் வந்து திரிந்துவிடும். அதுபோல நட்பண்பு இல்லாதவன் பெற்ற பெருஞ்செல்வமும் யாருக்கும் பயனின்றி அழியும். அதாவது தூய்மையற்ற பாத்திரத்தில் வைக்கிற பால் வந்து திரிந்துவிடும். அதுபோல தான் நற்பண்பு இல்லாதவர் பெற்ற பெருஞ்செல்வமும் யாருக்கும் பயனில்லாமல் அழிந்துவிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து இந்த பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் களந்தீமையால் திரிந்தற்று இந்த குறளில் வந்து உவமை அணி பயின்று வந்திருக்கு. நன்றி.